Welcome to நம்ம சினிமா. இப்போ ராபர்ட் அங்கிளும் வனிதா விஜயகுமார் ஆன்ட்டியும் சேர்ந்து நடித்த மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் படத்தை போட்டு காய்ச்சி எடுத்துடலாம் அப்படின்னு தான் வந்து உட்காந்துருக்கேன். இந்த படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா வனிதா விஜயகுமாரோடைய பொண்ணு. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்ட்டி வனிதா விஜயகுமார். ஹீரோ பார்த்தீங்கன்னா நம்ம அங்கிள் ராபர்ட். இவர் வந்து சிவனேன்னு டான்ஸ் மாஸ்டரா இருந்து சரி ஏதோ பொழப்ப நடத்திட்டு இருந்தாரு. இவரை ஹீரோவா நடிக்க வைக்கிறேன்னு கூப்பிட்டு படத்துல அல்லோலப்படுத்தி வச்சிருக்கிறாரு நம்ம வனிதா விஜயகுமார். சரி, இந்த படம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். ஆரம்ப காட்சியில ஒரு ஹீரோ ஹீரோயின் இன்ட்ரோடக்ஷன் எப்படி இருக்கும்? ஒரு மாஸ் ஹீரோ எப்படி வருவார்? ஒரு மாசா காட்டுவாங்க. சரி, மாஸ் ஹீரோ வேணாம், ஒரு சாதாரண ஹீரோ அதை இன்ட்ரோல எப்படி காட்டுவாங்க? சூப்பராக காட்டுவாங்க. ஹீரோயின் அதே மாதிரி தான், கொஞ்சம் ரொம்ப யங்கேஜ் ஹீரோயினா இருந்தாலும் சரி, இந்த நயன்தாரா த்ரிஷா மாதிரியான ஹீரோயினா இருந்தாலும் சரி, இன்ட்ரோ எப்படி காட்டுவாங்க? சூப்பராக காட்டுவாங்களா இல்லையா? ஆனா இந்த படத்துல இன்ட்ரோ எப்படி காட்டுறாங்க தெரியுமா? பெட்ல படுத்து புரண்டுட்டு இருப்பாங்க, அதை வந்து இன்ட்ரோவா காட்டியிருப்பாங்க. அந்த ஒரு கன்றாவியான காட்சியை வந்து இன்ட்ரோல காட்டியிருப்பாங்க. அவங்க படுக்கையிலிருந்து எந்திரிச்சதுக்கு அப்புறம் தனக்கு உனக்கு 40 வயசாயிருச்சு இன்னையோட ஹாப்பி பர்த்டே டு யூன்னு நம்ம ராபர்ட் அங்கிள் சொல்லுவாரு. அதுக்கு நம்ம வனிதா ஆண்டி, எனக்கு 40 வயசு ஆச்சுன்னு சொல்லாத, தயவு செஞ்சு சொல்லாத, நீ எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற, இப்படியெல்லாம் சொன்னா எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு கோவப்படுறாங்களா அந்த ஆண்டி.
அதுவும் 40 வயசை தொடர தள்ளி.
I'm not 40. It's not my birthday.
40 வயசு 40 வயசுன்னு தாங்க சொல்ல முடியும். பின்ன என்ன டீனேஜ் 16 17 வயசு நான் சொல்ல முடியும்? பார்க்கறதுக்கு ஆன்டி மாதிரி தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேக்கு தயாரிக்கிற ஒரு கடை வச்சிருக்கிறாங்க. அதாவது கேக் ஷாப் வச்சிருக்காங்க. போய் கேக் ரெடி பண்றாரு மேடம், அந்த அங்கிளும் ரெடி பண்றாரு, அந்த ஆன்ட்டியும் ரெடி பண்றாங்க. ஓகே, இப்படிதான் லைஃப் போயிட்டு இருக்குதாம்மா. அதாவது 10 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 30 வயசுல வந்து வனிதா ஆண்டியும் ராபர்ட் அங்கிளும் வந்து ஏதோ ஒரு இன்சிடென்ட்ல வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதாவது வந்து முதல் வந்து தொற்றுவாரு நம்ம அங்கிள் ராபர்ட் அங்கிள் வந்து நம்ம வனிதா ஆண்டியை வந்து தொற்றுவாங்க.
இறுக்கி அடிச்சு ஒரு உம்மை.
தொட்டதுக்கு அப்புறம் டேய் என்னடா இப்படி எல்லாம் பண்ணிட்ட, என்னை வந்து அடிக்கடி நீ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற போல இருக்கு அப்படின்னு. ஆமா ஆண்டி, உங்களை வந்து நான் வந்து ஆமா உங்களை வந்து நான் ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், உங்களை நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் செய்ய வேண்டியதை கல்யாணத்துக்கு முன்னாடியே செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்குவாங்களாம்.
மா, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லம்மா, மொத்தம் 4 மாசம் உன்னை ஃபாலோ பண்ணியிருக்கேன்.
அந்த காட்சியை படு கேவலமா எடுத்திருப்பாங்க நம்ம டைரக்டர். சரி எடுத்துட்டாங்க, ஓகே. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் குழந்தை பெத்துக்கலாம்ல, இவங்க வந்து குழந்தை பெத்துக்க மாட்டாங்களாம். ராபர்ட்டுக்கும் அந்த ஆசை இல்லையா, வனிதாவுக்கும் அந்த ஆசை இல்லையா. அப்படி ஆசை இல்லாம 10 வருஷம் ஓட்டி இருப்பாங்க. ஓட்டுனதுக்கு அப்புறம் நம்ம வனிதா விஜயகுமாரோட ஆன்ட்டி இருக்காங்களே, அவங்க அம்மா வந்து சகிலா பாட்டி. அந்த சகிலா பாட்டி வந்து 10 வருஷமா கல்யாணமாகி 10 வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தைய பெத்துக்கல. சுத்தி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும் இல்ல, குழந்தைய பெத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க.
Baby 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 baby.
Vanitha விஜயகுமாருக்கு okay, குழந்தைய பெத்துக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனா ராபர்ட் அங்கிளுக்கு அந்த ஆசை இருக்காது.
அருண், எனக்கு ஒரு குழந்தை வேணும் அருண்.
நானும் சீரியஸா சொல்றேன், எனக்கு குழந்தை வேணாம்.
எப்படின்னா ஒரு ரவுண்டா டேபிள் இருக்கும். அந்த டேபிள்ல சுத்தி சகிலாவுடைய ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த லிஸ்ட்ல சரி யார் அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அந்த இடத்துல ஒருத்தங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. யாருன்னா பாத்திமா பாபு. பிக் பாஸ்ல வந்து இருந்தாங்கன்னு ஒரே காரணத்துக்காக ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாங்க. என்ன வாய்ப்பு கொடுத்ததே நம்ம வனிதா ஆண்டி தான். அவங்க ஏன் இந்த கும்பல்ல வந்து சேர்ந்தாங்க, எதுக்கு இந்த டைலாக் எல்லாம் பேசுறாங்கன்னு எனக்கு இப்பவும் புரியல. படம் பார்த்தவங்களுக்கு சரியான எரிச்சல் ஆயிடுச்சு. இந்த கூட்டத்துல உங்களை நான் எதிர்பார்க்கவே இல்லைங்களே மேடம், ஏன் மேடம் இந்த கூட்டத்துல வந்து ஐக்கியமானீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. ஒரு மீட்டிங் நடக்கும். அந்த மீட்டிங்ல வந்து என்ன குழந்தை பெத்துக்கிறத பத்தின ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கும். அதாவது கணேஷ்னு ஒருத்தன் இருப்பான். அதாவது வனிதா ஆண்டியோட எக்ஸ் லவ்வர்னு சொல்லி, அதாவது ஒன் சைடா லவ் பண்ணியிருப்பான். ஆனா மேரேஜ் ஆயிருக்காது. ஆமா ஒரு பக்கம் அவர் வந்து ஒரு பக்கம் சுத்திட்டு இருப்பார். ஆள் ஆளுக்கு ஐடியா கேட்பாங்க. சகிலா பாட்டி வந்து ஆள் ஆளுக்கு ஐடியா கேட்பாங்க. ஐடியா கேட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து குழந்தை பெத்துக்க சொல்லுங்க, 40 வயசுலயும் குழந்தை பெத்துக்கலாம், தப்பு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி ஐடியா கொடுப்பாங்க. ஐடியா கொடுத்ததுக்கு அப்புறம் வனிதா ஆண்டி என்ன பண்ணுவாங்க, சரி ராபர்ட் கிட்ட சொல்லுவாங்க. சொன்னதுக்கு அப்புறம் குழந்தையா 40 வயசுக்கு மேலையா, நம்மளால முடியாது அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி பில்டப் எல்லாம் பண்ணுவாரு. பண்ணதுக்கு அப்புறம் இவங்க சும்மா இருப்பாங்களா? வனிதா ஆண்டி சும்மா இருப்பாங்களா? அதுக்கு 3 அட்டம்ப்ட் பண்ணுவாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் அதெல்லாம் நான் சொல்ல விருப்பப்படலைங்க, அந்த காட்சியை நீங்களே பாருங்க.
என்ன அருண், ஒரே தூசியா இருக்கு?
தட்டி விடுமா.
அப்புறம் ரெண்டாவது அட்டம்ப்ட், அதுவும் நான் சொல்ல விருப்பப்படல. அந்த ரெண்டாவது அட்டம்ப்ட் காட்சியை நீங்களே பாருங்க.
ஏய் ஏய் நன்றி, இது வேற. ஏய் ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்க?
அப்புறம் மூணாவது அட்டம்ப்ட் காட்சியை கூட நான் சொல்ல விரும்பலைங்க, நீங்களே பாருங்க.
நெஞ்சு வலிக்குதுமா.
அப்பாவே தண்ணியில தூக்கி போடுற, கட்டி போட்டு எடுக்கிறேன் பார்.
சத்தியமாமா, இங்க பாரு.
இப்படி ஒரு கேவலமான விஷயத்த என் வாயால சொல்ல விரும்பல, அதனாலதான் உங்க காட்சியில பார்க்க சொல்லிட்டேன். அப்புறம் ஒரு கடைசியில வந்து கன்சீவ் ஆயிருவாங்க. கன்சீவ் ஆகும்போது வயிறு எப்படி இருக்கும், கன்சீவ் ஆகுறவங்க வயிறு எப்படி இருக்கும், அதாவது பாக்குறதுக்கு வந்து இவங்க நிஜமாமே கன்சீவ் ஆயிருக்காங்கன்னு வந்து படம் பாக்குறவங்க சொல்லணும். இவங்க என்னடா நான் வயிற்றுல ஒரு தலகாணியை கட்டி வச்சுட்டு கன்சீவ் ஆயிட்டேன், நான் கன்சீவ் லேடி அப்படின்னு சொல்லி சும்மா காட்டியிருக்காங்க. படம் பாக்குறவங்க எல்லாருக்குமே தெரியும் வயிற்றுல தலகாணி தான் கட்டி வச்சிருக்கிறாங்கன்னு.
நன்றி சொல்லவா என் கனவா.
அதை கூட கரெக்டா எடுக்க தெரியல நம்ம டைரக்டருக்கு. கடைசி காட்சி வந்து ஒரு கேவலமா எடுத்திருப்பாரு நம்ம டைரக்டர். அந்த எப்படி எடுத்திருப்பாருன்னா, குழந்தை பிறந்துரும், பிறந்த குழந்தை இறந்துடும், வனிதா விஜயகுமார் அவங்களும் இறந்துடுவாங்க. அதாவது அப்ப சைலா பாட்டி வந்து பக்கத்துல இருப்பாங்க. பக்கத்துல இருந்த பாட்டி அந்த குழந்தைய வந்து அம்மா மேல போடு அப்படிம்பாங்க. அம்மா மேல போட்ட உடனே வந்து குழந்தைக்கு உயிர் வந்துருமா, அவங்க அம்மாவுக்கும் உயிர் வந்துருமா.
அவ குழந்தைய அவ மேலேயே போடுப்பா போடு.
இப்படி வந்து கிளைமேக்ஸை முடிச்சிருப்பாங்க. இப்படி ஒரு கேவலமான கிளைமேக்ஸ் எந்த படத்துலயாவது பார்த்துருப்பீங்களா? பார்த்ததே கிடையாது. சரி, இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணி சரியா போகல. ஓடிடியில படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணும்போது ஓடிடிக்காரன் அந்த படத்தை பார்த்துட்டு நான் அந்த படத்தை தயவு செஞ்சு நான் வாங்கவே மாட்டேன், தயவு செஞ்சு அந்த படத்தை கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் இந்த படத்தை வந்து வனிதா விஜயகுமார் யூடியூப்லேயே விட்டாங்க. ஆனா யூடியூப்ல பார்த்தவங்க நிறைய பேருங்க. இந்த படத்துல அப்படி என்னதான் எடுத்து வச்சிருக்கிறாங்க, என்ன கன்றாவிதான் இருக்குன்னு சொல்லி படத்தை பார்த்தவங்க ஏராளம்.